ரஷ்யாவின் கொடூர சம்பவத்திற்கு அமெரிக்கா தான் காரணமா? பிடிபட்ட அந்த நான்கு கொலை குற்றவாளிகள் எந்த தாய்மொழியில் பேசுகிறாங்க? இவங்களையெல்லாம் ஏவி விட்டது யாரு? இருபத்தி நான்கு மணி நேரமாக வாய் திறக்காம இருந்த ரஷ்ய அதிபர் புட்டின் இப்போ வாய் திறந்து பேசியிருக்கிறாரு. அவர் சொல்ல வர்றது என்ன? மூன்றாம் உலக போர் தொடங்கிருச்சா? உள்ளதுள்ளபடி தெல்ல தெளிவாக எல்லோருக்கும் புரியும்படி என்ன நடக்குதுன்னு பார்த்துடலாம். வணக்கம் and welcome to Rajmohan report. நேத்தே நாம் ஒரு வீடியோ தெளிவாக பதிவு பண்ணியிருந்தோங்க. ரஷ்யாவில் அந்த கார்கஸ் சிட்டி ஹாலில் ஆறாயிரம் பேருக்கு மேலே கூடியிருந்த ஒரு வார இறுதியை வரவேற்பதற்காக காத்திருந்த சூழல்ல நாலு பேர் உள்ள மீறி அத்து மீறி கண்ணில் பட்டவங்களாம் காக்கா குருவி சுடுற மாதிரி சுட்டு தள்ளினானுங்க. தொண்ணூற்றி மூணு பேர் பலி, நூற்றுக்கணக்கானோர் ஹாஸ்பிட்டலைஸ்ட். அண்ட் அந்த நான்கு பேரும் ஐஎஸ்ஐஎஸ்கே என்ற அமைப்பை சார்ந்தவர்கள் எஸ்கேப் ஆகி தப்பிச்சு போயிருந்தாங்க. அவங்கள வளவிரிச்சு தேடி ரஷ்யாவின் பாதுகாப்பு படை எங்கே அரெஸ்ட் பண்ணோங்கிறத இன்னைக்கு ரிவீல் பண்ணியிருக்காங்க. அங்கே தான் ட்விஸ்ட்டு. அவங்க எல்லாருமே உக்ரைன் பார்டரில் உக்ரைனுக்கு தப்பிக்க முயற்சிக்கும் போதும் கையும் களவுமாக அகப்பட்டிருக்கிறாங்க. பொதுவாக இப்போ இந்தியாவில் ஏதோ ஒரு பயங்கரவாத நடவடிக்கை நடக்குது, இல்லை ஒரு ஒரு மிக முக்கியமான ஒரு குற்றவாளியை கைது பண்ண சொல்லி அரெஸ்ட் வாரண்ட் வந்துருச்சு, இல்லை ஒரு சாமியாரை கூட அரெஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறாங்கன்னா அவங்க எங்கே தப்பிப்பாங்கன்னு நினைக்கிறாங்க? டக்குன்னு அப்படியே லேண்ட் வழியாக அதை எப்படியாச்சும் நம்ம வந்து நேபாளுக்கு போயிட்டோம்னா நேபாளிலிருந்து வேற எங்கேயாவது தப்பிச்சிடலாம் தான் பிளான் பண்ணுவாங்க. ஏன்னா இந்தியாவிலேருந்து நேபாள் லேண்டை ஷேர் பண்ணுது. அது இல்லாமல் அங்கே போயிடுச்சுன்னா அவ்வளோ சீக்கிரம் அவங்கள பிடிக்கவே முடியாது. ரஷ்யாவின் ஒரு பகுதியாக இருந்து ரஷ்யாவோடு லேண்டை ஷேர் பண்ணி கொண்டு இருக்கக்கூடிய அந்த உக்ரைன், ரஷ்யாவிலிருந்து பிரிந்து வந்து தனி நாடாக இருக்கக்கூடியது அந்த உக்ரைன் இன்றைக்கி நாட்டோவோட சேர போகிறேன்னு ரஷ்யாவோடு ஒரு நீண்ட நெடிய போரை நடத்தி கொண்டிருப்பது உக்ரைன். அது பக்கத்தில் இந்த நான்கு பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. ரைட்டு, சில வீடியோஸை நம்ம பார்க்கக்கூடியதாக இருக்குது, அதை வந்து நம்மளால் ஷேர் பண்ண முடியாது. பிடிப்பட்ட குற்றவாளிகளை வந்து ரொம்ப ப்ரூட்டல் அட்டாக் அவங்க பண்ணது. அதே மாதிரி அந்த பாதுகாப்பு படை வீரர்கள் என்ன பண்ணுறாங்க, ஒருத்தனுடைய காதை அறுத்து அவனோட வாயில வச்சு அவனை திங்க சொல்லி ஒரு மென்டல் டார்ச்சர் கொடுத்து கையெல்லாம் பின்னாடி கட்டி போட்டு அவங்களை விசாரிக்கிறாங்க. அப்போ பிடிப்பட்டவனுங்க ரஷ்ய மொழி பேச மிகவும் கஷ்டப்படுறாங்க. மேலும் விசாரணையில் என்ன தெரிய வருதுன்னா, அவங்க பேசக்கூடிய அந்த மொழி என்பது தஜிகிஸ்தான் பகுதியில் பேசக்கூடிய மொழி. எப்படி ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான்லாம் இருக்குது, அதுக்கு பக்கத்தில் தஜிகிஸ்தான் என்ற ஒரு நாடு இருக்குது. இந்த தஜிகிஸ்தான்லேருந்து இவனுங்க எவ்வளோ காசு வாங்கிட்டதுக்கு வந்தாங்க தெரியுமா? ஐயாயிரம் டாலர் காசை வாங்கிட்டு ரஷ்யாவில் குழந்தை குட்டியெல்லாம் கண்ணில் பட்டவங்கெல்லாம் சுட்டுக்கொள்ளணுன்ற அசைன்மெண்ட்டை வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. ஜஸ்ட் ஃபைவ் தௌசண்ட் யூஎஸ் டாலர்ஸ்க்காக இந்த கொலை மா பாதக செயலில் ஈடுபட்டிருக்கிறாங்க. இப்போ மக்கள் மத்தியில் புட்டின் தோன்றி பேசுகிறார், இந்த சம்பவத்தை கண்டிக்கிறார். இதற்கு பின்னாடி இருக்கிறவங்கள நான் சும்மா விட மாட்டேன், மறுபடியும் சொல்கிறேன், இந்த வார்த்தை பயன்படுத்துகிறேன், நான் மறுபடியும் சொல்கிறேன், இதுக்கு பின்னாடி யார் இருந்தாலும் யாரெல்லாம் இருந்தாலும் எவ்வளோ பெரிய சக்தி இருந்தாலும் அவங்கள அழிக்காமல் நான் விட மாட்டேன்னு தெளிவாக சொல்லிட்டேன்.
தஜிகிஸ்தான் மொழி பேசக்கூடிய இந்த பயங்கரவாதிகள் உக்ரைன் பக்கத்தில் இதை கைது பண்ணிட்டாங்க என்று சொன்ன உடனே உக்ரைனுடைய அதிபர் ஜெலன்ஸ்கி ஒரு வீடியோ போட்டிருக்கிறாரு. அதில் வந்து இது தேவையில்லாமல் நீங்கள் உக்ரைனில் இழுக்காதீங்க, உங்களுக்கு மக்களை சந்திக்க துப்பு இல்லை இவ்வளோ நேரத்துலனா நீங்கள் போய் மக்களை சந்திச்சு பேசுங்க, அதை விட்டுட்டு உங்களுடைய ரஷ்யன் செத்துருக்கிறாங்க அதை பற்றி பேசுங்க, அதை விட்டு உக்ரைனில் பழிப்படாதீங்கன்னு அவர் ஒரு விளக்கத்தை சொல்லியிருக்காரு. ஐநா சபை இதை கண்டித்திருக்கு. வெள்ளை மாளிகை இது வந்து அந்த ஐஎஸ்ஐஎஸ்ங்கிறது ஒரு பொது எதிரி, எல்லோருக்குமான ஒரு பொது எதிரி, நமக்கு நாமே எதிரி, நம்மளுக்குள்ள நிறைய எதிரி, ஆனால் எல்லோருக்குமான ஒரு பொது எதிரின்ற மாதிரி வெள்ளை மாளிகைன்னு சொல்லியிருக்கு. இந்தியா, சைனா, வடகொரியா எல்லாரும் எந்த வேறுபாடுமின்றி கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. பட் குரூஷியல் கேட்ச் பாயிண்ட் என்னன்னா, சர்வதேச ஊடகங்களின் செய்திப்படி எந்த தஜகிஸ்தான்ல இருந்து இந்த நான்கு தீவிரவாதிகள் வந்தார்களோ அந்த தஜகிஸ்தான் பகுதி கட கடந்த இரண்டு மாசத்துல இரண்டு முறை அமெரிக்காவினோட மிக முக்கியமான இராணுவ விமானம் ஒரு முறை உள்ள வந்து இன்னொரு முறை வெளில போயிருக்கு. இந்த உளவு தகவலை பல சர்வதேச மீடியாக்கள் எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கிறாங்க. Which means ஒருவேளை யூகத்தின் அடிப்படையில் அமெரிக்காவில் ட்ரைனிங் கொடுத்து அல்லது அமெரிக்காவினுடைய ஆர்கெஸ்ட்ரா பின்னாடி இருக்குமோ என்ற ஒரு சந்தேகத்தை அவங்க எழுப்பியிருக்கிறாங்க. இது சாதாரண ஆயுதங்கள் கிடையாதுங்க. ஒரு லேமனை கூப்பிட்டு அப்படி டக்குன்னு ட்ரைனிங் கொடுத்தாலும் அதை பண்ணவே முடியாது. இது ரொம்ப கனரக ஆயுதம். இதற்கு ஒரு பெரிய ஒரு ஒரு திட்டமிடல் வேணும். ஒரு மிகப்பெரிய ஒரு நெட்வொர்க்கோ ஒரு மிகப்பெரிய மூளையும் மிகப்பெரிய பாதுகாப்பு சக்தியும் இல்லைன்னா இப்படி தீவிரவாதிகளை மூளைச்சலவை பண்ணி இப்படி ரஷ்யாவுக்குள்ளார அனுப்பவே முடியாது. அண்ட் அவங்க அப்படி ஈஸியாக ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பு ரஷ்யாக்குள்ளே நுழைஞ்சிடவும் முடியாது. உங்களுக்கே தெரியும், ஒரு பாஸ்போர்ட் சரியாக ஒரு பாஸ்போர்ட் இல்லாமல் நம்ம வந்து ரஷ்யாக்குள்ள நுழைய முடியாது. ரஷ்யாவில் படித்த மருத்துவம் படித்த பல மாணவர்கள் கொரோனா இப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. ரஷ்யா உக்ரைன் வாரின் போது அங்கிருந்து இந்திய மாணவர்கள் கொண்டு வர இந்திய அரசாங்கமே எவ்வளோ கஷ்டப்பட்டது. இத்தனைக்கும் இருவருக்கும் நெருக்கமான நண்பன் வந்து இந்தியா. அப்படிப்பட்ட சூழல்ல அவ்வளோ பாதுகாப்பில் இருந்த ரஷ்யாவில், போர் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ரஷ்யாவில், அதிபர் தேர்தல் நடந்து கொண்டிருக்கிற ரஷ்யாவில் எப்படி இந்த நாலு பேர் லூப் உள்ள உள்ள நுழைஞ்சாங்க? அப்போ கண்டிப்பாக அமெரிக்கா மாதிரி ஒரு பெரிய பிரம்மாண்டமான சக்தியினுடைய சப்போர்ட் இல்லாமல் இது சாத்தியமாக இருக்காதுன்னு பல சர்வதேச ஊடகங்கள் சொல்லியிருக்கிறாங்க. ரஷ்யாவினுடைய அதிபர் புட்டின் மீ நான் மறுபடியும் சொல்றேன்னு அவருடைய ஸ்டைலில் ஒரு பஞ்ச் டைலாக் மாதிரி சொல்லியிருக்கிறார். உண்மை கண்டறியப்பட்டால் ஏற்கனவே உக்ரைனுடனான அந்த போர் வந்து மூன்றாம் உலக போருக்கான ஒரு வார்ம் தான், நிழல் தான், ஸ்டார்ட் ஆயிருச்சு. உக்ரைனை சப்போர்ட் பண்ணக்கூடியதெல்லாம் நேச நாடுகள், பிரான்ஸ், அமெரிக்கா, இதே போன்ற நாடுகள், ஆஸ்திரேலியா, இதெல்லாம் ஒரு பக்கம், அந்த காலனி நாடுகள் ஒரு பக்கம். ரஷ்யாவை நேரடியாக சப்போர்ட் பண்ணக்கூடியது சைனா, அது இன்னொரு பக்கம். ஸோ இப்படி இரண்டாக பிளவாக இருக்கிறாங்க. இந்த சம்பவத்துக்கு பின்னாடி அமெரிக்கா இருக்கிறத எக்ஸ்போஸ் ஆனால் ஒருவேளை மூன்றாம் உலகப் போருக்கான தொடக்கம் அதுவாக இருக்குமா? உங்கள் கருத்து என்ன? உங்கள் கருத்துக்களை நீங்கள் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. வேறு எந்த செய்தி குறித்து நம்ம பேசலாம் அதையும் கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.